புராணங்களோ இல்லைனா ஒரு சில கதைகளோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதையுடைய கதாநாயகன் வென்றது வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடும். அப்படி தான் ஒரு முறை என்ன நடந்தது அப்படின்னா, சூரபத்மனை முருகன் வதம் பண்ணினதுக்கு அப்புறமா முருகன் சூரபத்மனுக்கு ஒரு வரமும் கொடுத்துருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலம் அப்படிங்கிற ஒரு இடம். இந்த இடத்துக்கு மயூராசலம் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது. வராக ஆற்றங்கரையோரமாக மயில் வடிவத்தை எடுக்கிறதுக்காக ரொம்பவே உறுதியோட தியானம் செய்கிறாரு சூரபத்மன். முருகனும் காட்சி கொடுக்குறாரு. முருகன்கிட்ட இவர் வேண்டிக் கொள்வது என்ன அப்படின்னா, எனக்கு காட்சி கொடுத்த இந்த இடத்துலையே நீங்கள் நிரந்தரமாக இருந்து மற்ற பக்தர்களுக்கும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மயிலம் திருத்தலமானது உருவாகியிருக்கு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த திருக்கோயிலில் தீபாவளி, சூரசம்ஹாரம், சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை, ஆவணி அவிட்டம், ஆடி வெள்ளிக்கிழமைகள், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரின்னு சஷ்டி போன்ற முருகன் கோயிலில் கொண்டாடப்படுற அனைத்து விழாக்களும் கொண்டாடப்படுது.